அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக நிகழ இருக்கும் மே மாதம் குரு பகவான் எழுத போகும் தலைவிதி இதுதாங்க. இதன் காரணமாக சிம்மராசியை சேர்ந்த அவர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சிம்ம ராசி சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சித்திரை 17ஆம் தேதி வரை குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. அதன் பிறகு அவரால் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாது. கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சனி இணைந்திருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியனும் அனுகூலமாக இல்லைங்க. சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே அனுகூலமாக இருக்கிறாரு. பண வசதி திருப்திகரமாக இருப்பினும் அதற்கேற்ற செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. எந்த செலவையும் குறைத்து கொள்ள இயலாதுங்க. ஏதாவது ஒரு செலவை குறைத்து கொள்ளலாம் என்று நினைத்தாலும் வேறு விதத்தில் வேறொரு செலவு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாதவையா அமைஞ்சிருக்கு. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் போது இந்த மருத்துவ செலவுகளை குறைத்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. வயோதிகர்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. ஏன்னா கிரகநிலைகளின்படி உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க இந்த மே மாதத்தினுடைய கிரகநிலைகள். அதே போல இரவில் கண் விழித்து கழிவறைக்கு செல்லும் போது தூக்க கலக்கத்தில் எச்சரிக்கையாக கவனமாக இருப்பது நல்லதுங்க. இதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. சித்திரை 17ஆம் தேதி வரை திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற காலகட்டம்ங்க. அது பிறகு கிரகநிலைகள் மாறிவிடுது. குறிப்பா குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறிவிடுவதால திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் ஏதாவது ஒரு தடங்கல்கள், தடைகள்கள், வேற ஏதாவது பண விரயங்கள் இல்லைன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால அதற்கு பிறகு வரன் சம்பந்தமான, அதாவது திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டால் ஒரு முறைக்கு இருமுறை வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் குணமே அவசியங்க. பணம் அவசியம் இல்லைங்க. பணம் என்று இல்லைனாலும் என்றையாவது சம்பாதித்துக் கொள்ளலாம். குணம் இல்லை என்றால் அந்த வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்காது என்பதை மனதில் வைத்து திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வது சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சித்திரை 17ஆம் தேதி வரை பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கும் குரு பகவான் ஜீவனஸ்தானமாகிய ரிஷபத்திற்கு மாறுகிறாரு. ஜீவனக்காரகரான சனி பகவான் செவ்வாயினுடன் கூடி சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆகியவை பணிகள்ல உற்சாகத்தை தருங்க. இதன் காரணமாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. வேலை சுமையும் சற்று சக்திக்கு மீறியதாக தாங்க இருக்கும். அடிக்கடி சோர்வும் அசதியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சில தருணங்கள்ல வேறு வேலைக்கு முயற்சிக்கலாமா என்ற எண்ணம் கூட அதிகரிக்குங்க. அத்தகைய தவறான எண்ணங்களை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. இருந்தாலும் அதில் திருப்தி இருக்காது. இருந்தாலும் இந்த வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வேலையினுடைய அடிப்படையாக வைத்து வேறொரு நல்ல வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சிம்ம ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வியாபாரத்தில் போட்டிகள் கடுமையாக தாங்க இருக்கும். லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குங்க. அடிக்கடி விற்பனை சம்பந்தமாக வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு செல்ல வேண்டி வருங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு ஓரளவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. புதிய முயற்சிகளை தற்போதைக்கு ஒத்தி போடுவது அவசியங்க. சில்லறை வியாபாரிகள் அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இல்லையெனில் எதிர்காலத்திற்கு வருந்த வேண்டி வருங்க. வருந்த வேண்டி வரும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. ஆபத்து வருமுன் எச்சரிக்கை செய்து நம்மை காப்பாற்றுவதில் ஜோதிட கலைக்கு நிகர கலை வேறென்றும் கிடையாதுங்க. அப்படிப்பட்ட கலை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்துல மீண்டும் மீண்டும் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சித்திரை 11ஆம் தேதி வரை சுக்கிரனுடைய பரிபூரண ஆதரவு கிடைக்குதுங்க. அதுவரை வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. அதன் பிறகு கிரக நிலைகள் மாறுவதால் வருமானமும் சிறிது குறைந்து விட வாய்ப்பு இருக்குதுங்க. இருப்பதை வைத்து சமாளிக்க நேரிடும். இருந்தாலும் மக்களிடையே செல்வாக்கு குறையாதுங்க. திரைப்படத்துறையினருக்கு முதல் 2 வாரங்கள் லாபகரமாக இருக்குங்க. அதற்கு பின்பு பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு முன் உள்ள காலகட்டங்கள்ல நல்ல ஒரு லாபத்தை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல ராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சித்திரை 11ஆம் தேதி வரை கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதன் பிறகு சிறிது பின்னடைவை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. பிற கட்சியினருடன் நீங்கள் கொண்டுள்ள நட்பை விலக்கிக் கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது. ஏன்னா கிரகநிலைகளின்படி மேலிட தலைவர்களுக்கு உங்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டு இருக்குது. இதனை சுக்கிரன் மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலை சூட்சமமாக எடுத்துக்காட்டுதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் தொடர்ந்து உங்களுக்கு அனுகூலமாக வலம் வந்து கொண்டிருப்பதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் எவ்வித பாதிப்பின்றி நீடிக்குதுங்க. கிரகிப்பு திறன், நினைவாற்றல் ஆகியவை அதிகரிக்குங்க. பாடங்கள்ல மனம் பதியுங்க. மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் சிறு உடல் நலக்குறைவு ஏற்படக்கூடும். இரவில் நெடுநேரம் கண் விழித்து படிப்பது, நண்பர்களுடன் சேர்ந்து நேரத்தை கழிப்பது, தேவையில்லாமல் ஊர் சுற்றுவது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் சனியுடன் சேர்ந்திருப்பது நன்மை தராதுங்க. வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதால் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால இரவு நேரங்களின் போது வயற் பணிகளின் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் அவசியங்க. விஷ ஜந்துக்களால் பாதிக்கப்படக்கூடுங்க. அண்டை நிலத்தவரோடு வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் இம்மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சித்திரை 17ஆம் தேதி வரை குடும்ப நிர்வாகத்தில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதன் பிறகு குரு பகவான் ரிஷபராசிக்கு மாறிவிடுவதால சிறு சிறு பிரச்சனைகள் மனதிற்கு வேதனை அளிக்குங்க. உத்தியோகம் பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சக்திக்கு மீறிய உழைப்பும் பொறுப்புகளும் உடல் நலனை வெகுவாக பாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. கூடுமான வரையில் தேவையில்லாமல் வெளியில் செல்வதை தவிர்ப்பது ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு உதவுங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராகு நீடிப்பதால முன்கோபத்தையும் பிறருடன் வாக்குவாதம் செய்வதையும் தவிர்க்க முயற்சி செய்யுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சோளிங்கபுரம் யோக நரசிம்மருடைய தரிசனம் தோஷங்களை உடனடியாக போக்கி பாதுகாப்பு அளிக்குங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல செல்வது அதிக பலன்களை தருங்க. செல்லும் போது தூங்கா விளக்கில் நெய் சேர்க்க மறந்துவிட வேண்டாம். மறவாமல் 3 மண் அகல் விளக்குகளை கொண்டு சென்று நெய் தீபம் ஏற்றி தரிசித்து விட்டு வந்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.